Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்கு. நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் பூமியை சுதந்தரித்துக் கொள்ள கர்த்தர் விரும்புகின்றார். அதற்காக அவர் நம்மை உயர்த்தவும் சித்தம் கொண்டுள்ளார். எப்பொழுது அவர் நம்மை உயர்த்துவார்? ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் தொடர்ந்து ஜீவிக்கின்ற பொழுது அவருடைய சித்தத்தின்படி செய்து வருவோம் என்றால் நிச்சயமாகவே அவர் நம் நம்மை பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். இந்த நாளிலே நாம் பூமியிலே நெடுநாள் நிலைத்திருப்பதற்கும் ஜீவித்திருப்பதற்கும் நம் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்றும் கர்த்தர் விரும்புகின்றார். அப்பொழுது அவர் நமக்கு நீடிய ஆயுளை தந்து இந்த பூமியிலே நாம் சுதந்தரித்து வாழ கர்த்தர் உயர்த்துவார். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் இந்த பூமியை சுதந்தரித்து கொள்ள எனக்கு தகுதி உண்டா என்று நீங்கள் உங்களையே தற்பரிசோதனை செய்து கொள்ளலாம். ஆனாலும் கூட நாம் கர்த்தரின் சித்தப்படி அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை உயர்த்துவார். இந்த பூமியிலே அவருக்கு சாட்சியாக உயர்ந்த இடங்களிலே நம்மை நிலைநிறுத்தி அவர் நாம மகிமைக்கென்று நம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை நாமே கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும் என்று ஜெபித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த பூமியை சுதந்திரித்து கொள்ள எங்களை நீர் உயர்த்த சித்தமாய் இருப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்களுக்கு வரும் எல்லா துன்பங்கள், துக்கங்கள், துயரங்களை நின்று எங்களை மீட்டு எங்களை சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பி எந்த குறைவும் இல்லாமல் எங்களை நிறைவாக்கி நடத்தி வருவதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களை நீர் பூமியை சுதந்திரித்துக் கொள்ள உயர்த்த போவதற்காக முன்கூட்டியே நன்றியை செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.